Bakthi glitz channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் monica rajkamal. இந்த வீடியோ பதிவில் திருமண தடைக்கான பரிகார முறையை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். 12 ராசி மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிக்காரங்க வந்து என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த தடை விலகும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல திருமண தடைங்கிறது எதனால் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா, இந்த லக்னத்துல இருந்து இரண்டாம் பாவகம் ஆகட்டும், அடுத்து ஏழாம் பாவகம் ஆகட்டும், அஷ்டமாதிபதியோடையோ இல்லை விரயஸ்தானாதிபதியோடையோ சம்மந்தப்பட்டிருந்தா இந்த திருமண தடை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அதே போல நவாம்சத்தை வச்சுமே வந்து திருமண தடை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு உருவாகிட்டு இருக்கு. ஏஎல்பி முறையில பார்த்தோம்னா லக்னம், அதாவது ஏஎல்பி லக்னத்துக்கும் ஏஎல்பி ராசிக்கும் ஏஆர்பின்னு சொல்லக்கூடிய ராசிக்கும் தான் பொருத்தம் பார்ப்போம். ஸோ அதே போல இப்போ ஜனனகால ஜாதகத்துல ஒருத்தங்க வந்து நாகு தோஷத்தோட பிறக்குறாங்க அப்படிங்கும் போது ஏஎல்பி லக்னம் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தோஷங்கள் இருக்காது. ஸோ அதனால வந்து தோஷம் இல்லாத ஜாதகமா அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஆனா அவங்க வந்து தோஷமுள்ள ஜாதகமா தான் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதனாலயுமே வந்துட்டு திருமண தடை அப்படிங்கிறது அவங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஏஎல்பி முறையில வந்து லக்னம் பேஸ் பண்ணியும் ஏஆர்பி ராசி பேஸ் பண்ணியும் திருமணம் அப்படிங்கிறது தாராளமாக செய்யலாம். 30 வருஷத்துக்கு கண்டினியூஸா பொருத்தம் பார்த்து அந்த தம்பதிகளோட திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தோம்னா இந்த திருமண தடைக்கு என்னதான் தீர்வு, 12 ராசிக்கு என்ன தீர்வுன்றதை பார்ப்போம். முதல்ல வந்துட்டு ஏஎல்பி வந்து மேஷ ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பசுக்கு வந்து உணவளிக்கணும். ஸோ இதை வந்து 3 செவ்வாய்க்கிழமையாவது நீங்க கண்டினியூஸா செய்யணும். அப்போதான் வந்து உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதோடு இல்லாம வந்து நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள்னு பார்த்தோம்னா ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாளை வந்து மனதார வேண்டிக்கோங்க. புகைப்படம் இருந்தா கூட போதுமானது. ஃபோன்ல இருக்க புகைப்படத்தை கூட நீங்க பிரிண்ட் போட்டு கூட பூஜை ரூம்ல வச்சு ஒரு நெய் தீபம் போட்டு வேண்டலாம். இதுல ஒரு இன்னொரு விசேஷமும் இருக்கு. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஏஎல்பி வந்து மேஷ ராசியா போயிட்டு இருக்குன்னா அவங்களோட 7ஆம் இடம் பார்த்தோம்னா துலாம். இந்த துலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அதனால வந்து உங்களுடைய ராசி என்னன்னு பார்த்துட்டு அதுல இருந்து 7ஆம் வீடு சுக்கிரனுடைய சுக்கிரன் ஹோரையில தான் வந்து இந்த நெய் தீபத்தை நீங்க ஏற்றணும். அப்போதான் உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது நிறைவேறும். அடுத்து ஏஎல்பி வந்து ரிஷப ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்க வந்து என்ன செய்யணும்னா புதன்கிழமை அன்னைக்கு பறவைகளுக்கு வந்து உணவளிக்கணும். ஸோ இந்த உணவளிப்பது அப்படிங்கிறது தொடர்ந்து 3 புதன்கிழமையாவது செய்யணும். அப்போதான் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கடவுளை தான் வழிபாடு செய்யணும். அதுவும் வந்துட்டு நீங்க வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்க. நீங்க வந்து எந்த ஹோரையில செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரையில வழிபாடு செஞ்சு முடிச்சிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து மிதுன ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வந்து திருமண தடைக்கான பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அண்ணன் தங்கை யாராவது கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பச்சை நிறத்துல ஆடை தானம் செய்யணும். அல்லது யாருமே இல்லை, ஒரே நான் ஒருத்தந்தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அண்ணன் தங்கை இருக்கக்கூடிய வயதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஆடை அப்படிங்கிறத தானம் செய்யலாம். ஒரு 3 வாரமாவது செய்யணும் கண்டிப்பா இதை. அப்போதான் உங்களுடைய திருமண தடை அப்படிங்கிறது அகலும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து கடகராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்க வந்து திருமண தடைக்கான பரிகாரம் பௌர்ணமி அன்னைக்கு வெண்பொங்கல் வந்து தானம் கொடுத்தீங்க, கோவில்ல நைவேத்தியம் படைச்சிட்டும் தானம் கொடுக்கலாம், அல்லது வீட்டுல சமைச்சு பூஜை அறையில வச்சுட்டும் தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வந்து திருமண தடைகள் அப்படிங்கிறது விலகும். நீங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் திங்கக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. ஒரு 3 வாரமாவது எதுவுமே வந்து தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம், தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். அடுத்து ஏஎல்பி வந்து சிம்ம ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியனார் கோயிலுக்கு போகணும். சூரியனார் கோயிலுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா போயிட்டு வரலாம். இல்லை எப்படிங்க 3 வாரம் போகுதுன்னு கேட்பீங்க. ஸோ அதனால வந்துட்டு சூரியனார் கோவில் தூரமாக இருந்தா நீங்க புகைப்படத்தை வச்சு வீட்டிலேயே தரிசனம் செஞ்சுக்கலாம். 3 வாரம் கோதுமை விளக்கு ஏற்ற வேண்டும். பித்தளை தட்டுல கோதுமை வச்சு அது மேல மண் அகல் விளக்கு வச்சு தூய்மையான பசுனை ஊற்றி நீங்க வந்து தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் ஒரு மாறுதல் ஏற்படும். அடுத்து ஏஎல்பி வந்து kanni ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி நாராயணர். லக்ஷ்மி நாராயணர் வழிபாடை வந்து 3 வாரம் கோவிலுக்கு போயும் செய்யலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே நெய் தீபம் போட்டுட்டு லக்ஷ்மி நாராயணனோட ஸ்தோத்திரங்கள் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்வதன் மூலமும் வந்து திருமண தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். அடுத்து முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து ஒரு 4 பேருக்காவது திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு நீங்க தானம் கொடுங்க, நிச்சயம் நிறைய மாறுதல்கள் நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து துலா ராசி. துலா ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்க என்ன செய்யணும்னா வண்டி வாகனத்துல போயிட்டு இருக்கும் போது ஒரு முதியோர்கள் வந்து இப்போ லிஃப்ட் கேட்குறாங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி செய்யறது. ஸோ அடுத்து பார்த்தோம்னா யாசகம் கேட்டு யார் வந்தாலும் வந்து யாசகம் போட மாட்டேன் இல்லை அந்த மாதிரி நெகட்டிவிட்டியாக சொல்லாமல் இருக்கிறது. இதன் மூலியமாவே சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்து நீங்கள் வந்து வெள்ளியில வந்து கையில காப்பு போட்டீங்கன்னா நிச்சயம் திருமண தடை அப்படிங்கிறது அகல ஆரம்பிக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா பத்மாவதி தாயார் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சுட்டே இருங்க, நிறைய மாறுதல் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து ஏஎல்பி வந்து விருச்சிக ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்க என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்க வர பக்தர்களுக்கு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய காய்கறிகள் ஆகட்டும் அல்லது பழங்கள் ஆகட்டும் ஒரு 4 பேருக்காவது கொடுத்துட்டு வாங்க. திருமண தடை அப்படிங்கிறது முற்றிலும் அகலும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து dhanusu ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது யானைக்கு வந்து உணவு அளிங்க. அடுத்து மரத்தினால் செய்யப்பட்ட யானை பொம்மையை வந்து தானமா கொடுங்க. இந்த மாதிரி செய்ய செய்ய திருமண தடைகள் அப்படிங்கிறது முற்றிலும் அகலும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்க புதன் ஹோரையில செஞ்சீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து மகர ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது சனி பகவானுடைய வீடா இருக்கு. மகர ராசினாவே பொதுவா எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் அதற்கு உண்டான ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு வந்து இந்த திருமண தடை அப்படிங்கிறது விலகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டியது சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. பெருசா ஒன்றும் வழிபாடு தேவை கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு இந்த 50 வயதுக்கு மேல இருக்கிற முதியோர்களுக்கு வந்து உணவு தானம் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். நீங்க வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வந்துட்டு சனிக்கிழமையில வணங்கிட்டு நீங்க வீட்டுக்கு வந்து பாருங்க, நிச்சயம் ஒரு 3 சனிக்கிழமை செஞ்சு பார்த்தீங்கன்னாவே மாறுதல்கள் தெரியும். அடுத்து ஏஎல்பி வந்து கும்ப ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க வந்து தானம் கொடுக்க வேண்டியது பசுவிற்கு வந்து கோதுமையோட சேர்த்து நாட்டு சர்க்கரையும் கலந்து ஒரு உணவாக பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஒரு 3 திங்கக்கிழமை நாளாவது இந்த தானத்தை வந்து நீங்க கொடுக்கணும். அப்போதான் திருமண தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் தரிசனம் செய்ய வேண்டும். பழனி மலைக்கு போக முடியாதவங்க வீட்டுல பழனி மலையோட முருகன் தண்டாயுதபாணியோட முருகப்படம் இருந்தா தாராளமா வீட்டிலேயே வச்சு நெய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். அடுத்து ஏஎல்பி வந்து மீன ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வந்து தானம் கொடுக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய துணிகளை தானமாக கொடுக்கலாம். இது யாருக்கு கொடுக்கணும்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், படிக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது புத்தகம் வாங்கி தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு திருமண தடைகள் அப்படிங்கிறது விலகிறதுக்கு ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த 12 ராசிக்காரங்களுக்கான திருமண தடை பரிகாரத்தை பார்த்தோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.